கேரளாவில் கொல்லம் கடற்கரையில் ஆபத்தான ரசாயன பெட்டகங்கள் கரை ஒதுங்குவதால் கடற்கரை பகுதிகளுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருப்பதால் மாநிலம் முழுவதும் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் அரபிக்கடலில் பயங்கரமாக காற்றடித்தபடி இருந்தது. அப்போது கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகத்தில் இருந்து 630 பெட்டகங்களுடன் சென்ற லைபீரியா நாட்டு சரக்கு கப்பல் கொச்சி அருகே நடுக்கடலில் கவிழ்ந்தது. தகவல் அறிந்து சென்ற கடற்படையினர் கப்பலில் இருந்த 24 பேரையும் பத்திரமாக மீட்டனர். இந்த நிலையில் கடலில் கவிழ்ந்த கப்பல் கடலுக்குள் முழுவதுமாக மூழ்கியது. அதில் இருந்த 630 பெட்டகங்களும் கடலுக்குள் விழுந்தன. அவற்றில் 13 பெட்டகங்களில் தீங்கு விளைவிக்கும் ரசாயன பொருட்களும் 12 பெட்டகங்களில் கால்சியம் கார்பைடும் இருந்திருக்கிறது. மேலும் அந்த கப்பலில் 84 மெட்ரிக் டன் டீசல், 367 மெட்ரிக் டன் உலை எண்ணெயும் இருந்திருக்கிறது. அவை அனைத்துடன் கப்பல் முழுமையாக மூழ்கியதால் அவை கடலில் கசிந்து ஆபத்து ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. கடலில் சுமார் 4 கிலோமீட்டர் அகலம் மற்றும் நீளத்துக்கு எண்ணெய் பரவியது. அவற்றை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடல் பகுதியில் தொடர்ந்து பலத்த காற்றடித்து வருவதால் கடலுக்குள் விழுந்த பெட்டகங்கள் கொல்லம் மற்றும் ஆலப்புழா கடற்கரை பகுதிகளில் கரை ஒதுங்கி வருகின்றன. கொல்லம் மற்றும் ஆலப்புழாவில் 4 இடங்களில் பெட்டகங்கள் குவிந்து கிடக்கின்றன. தொடர்ந்து பெட்டகங்கள் கரை ஒதுங்கியபடி இருப்பதால் கொச்சி மற்றும் ஆலப்புழா கடற்கரை பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதிகளில் வசித்து வரும் கடலோர கிராம மக்கள் வெளியேறவும் ஆணையிடப்பட்டுள்ளது. ஆபத்தான ரசாயனங்கள் இருப்பதால் கடற்கரைகளில் ஒதுங்கி கிடக்கும் பெட்டகங்களின் அருகாமையில் யாரும் செல்லக்கூடாது எனவும் கடலில் மிதக்கும் பொருட்களை யாரும் தொடக்கூடாது எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கப்பல் மூழ்கிய பகுதியில் இருந்து 37 கிலோமீட்டர் தூரத்துக்கு மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.